மூட்டுவலி உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள்.
மூட்டு வலி பிரச்சனையால் ஏராளமான மக்கள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி மூட்டு வலி இருந்தால் குறிப்பிட்ட உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கணும். இல்லாட்டா அது வலியை மேலும் மோசமாக்கிடும். சரி, என்னென்ன உணவுகளை மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்க தவிர்க்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். தக்காளி விதைகளில் யூரிக் அமிலம் அதிக அளவில் இருக்குது. யூரிக் அமிலம் நிறைந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்டா மூட்டுகளில் யூரிக் அமிலங்கள் தேங்கி அதனால் மூட்டு வலி மேலும் மோசமாயிடும். அதனால் மூட்டு வலி இருக்கிறவங்க தக்காளியை உணவில் சேர்ப்பதை தவிர்க்கணும். உப்பு மூட்டுகளில் உள்ள அழற்சியை அதிகரித்து வலியை கடுமையாக்கும். எனவே மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க உப்பை அதிகம் சேர்க்கக்கூடாது. பால் மற்றும் பால் பொருட்களில் உள்ள புரோட்டீன் மற்றும் அதன் குறிப்பிட்ட வகைகள் மூட்டு வலியை அதிகரிக்க செய்யும். அதனால் மூட்டு வலி இருந்தால் பால் பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. மூட்டு வலி உள்ளவங்க இறாலை உணவில் சேர்த்துக்க கூடாது. இறாலில் யூரிக் அமிலம் அதிகமாக இருக்குது. இது மூட்டு வலி நோயாளிகளுக்கு மிகவும் ஆபத்தானது. ஏன்னா இது எலும்புகளில் யூரிக் அமில தேக்கத்தை அதிகரித்து மூட்டு வலியையும் அழற்சியையும் அதிகரிக்கும். அளவுக்கு அதிகமான சர்க்கரை மற்றும் சர்க்கரை நிறைந்த உணவுகளை எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க அறவே தொடக்கூடாது. ஏன்னா அவை உடல் எடையை அதிகரிக்கும். அதன் காரணமாக மூட்டுகளில் அழுத்தம் அதிகமாகி அது வலியை மேலும் அதிகரிக்க செய்யும். காஃபியில் உள்ள காஃபைன் மூட்டு வலி நோயாளிகளுக்கு ஏற்றதல்ல. இது உடலை வறட்சியடைய செஞ்சு வலியை மென்மேலும் மோசமாக்கும். எனவே காஃபி அருந்துறத குறைச்சிக்கிறது நல்லது. மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஆல்கஹால் விஷம் போன்றது. இது எலும்புகளை உடைய செஞ்சு மூட்டுகளை சுற்றி தாங்க முடியாத வலியை ஏற்படுத்தும். எனவே ஆல்கஹால் பானங்கள் அருந்துறத குறைச்சிங்க. கத்திரிக்காயில் உள்ள ஆல்கலாய்டு மூட்டு வலியையும் அழற்சியையும் அதிகரிக்கும். எனவே மூட்டு வலி நோயாளிகள் கத்திரிக்காயை முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது. மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் செய்ய மறக்காதீங்க.